எனக்கு மிகவும் பிரியமான நண்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொடுக்கிற சாட்சிகள் என்னை அதிகமாய் பலப்படுத்துகிறது. அதே ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை பலப்படுத்தி வாழ வைப்பாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதத்தை தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது உபாகமம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. கர்த்தர் ஜனங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தார். உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன், கனப்படுத்துவேன் என்று சொன்னவர் ஒரே ஒரு வார்த்தை எதிர்பார்க்கிறார். என்ன தெரியுமா? அவரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்க வர அப்பா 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 அப்பான்னு ஆண்டவரை பார்த்து கதறி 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 ஜெபம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆசீர்வாதங்கள் வந்த பிறகு ஆண்டவரையே மறந்து போகிற அநேகர் உண்டு. நாம் நன்றி கெட்டவர்களாய் ஒரு நாளும் இருக்கவே கூடாது. என் அன்புக்குரியவர்களே, நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு நாளும் ஒரு ஒருவர் செய்த நன்மையை ஒரு நாளும் நாம் மறக்கவே கூடாது. சின்ன உதவியோ பெரிய உதவியோ அதை ஒரு நாளும் நாம் மறந்து போகவே கூடாது. பிரியமானவர்களே, அது நாம் எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். ஒருவேளை நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்ககிட்ட இருந்து நன்மையை வாங்கினவங்க ஒருவேளை உங்களை மறந்து தூக்கி வீசினா எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோம்? நம்மளால் சகிக்கவே முடியாது. சாதாரணமாய் நாசியில் சுவாசம் இருக்கிற நாமே அப்படி இருப்போமே, ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து நன்மை பெறுகிற நாம் அவரை மறவாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அவரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாய் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் அதை நினைவு கூற வேண்டும். எப்பொழுது நாம் மறவாதிருப்போம், எப்பொழுது நாம் மறவாதிருக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்று ரெண்டு சொல்லுகிறது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. தாவீது சொல்லுகிறான், அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லி. அவர் செய்த ஒவ்வொரு நன்மையும் ஒரு நாளும் நீ மறக்காதே. உன் இருதயம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற இருதயமாய் இருக்க வேண்டும். உன்னுடைய இருதயம் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற இருதயமாய் இருக்க வேண்டும். உன்னுடைய இருதயம் கர்த்தரை உயர்த்துகிற இருதயமாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்குமே ஆனால் நிச்சயம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை மேன்மை அடைய வைப்பார், கனப்படுத்துவார், நிலைநிறுத்துவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், பலப்படுத்தி நிலை நிறுத்தும். என் பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளும் விலகட்டும் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஒரு நாளும் மறவாதபடிக்கு நீர் நடத்தி வந்த எல்லா வழிகளையும் நினைத்து உம்மையே நாங்கள் ஸ்தோத்தரிக்க கர்த்தர் கிருபை தாரும். கிருபை பெருகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.